அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை மேஷ ராசி நேர்களே, மேஷ லக்ன நேர்களே, ஏன் இப்படி நடந்துட்டுருக்குங்கிற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. கர்மா அப்படிங்கிறது மேஷ ராசி நேர்களை ரொம்ப அதிகமாக வாட்டுகிறது அப்படிங்கிறது ஒரு மறக்க முடியாத விஷயம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் குணம் அதிகமாக நல்லவர்கள், இதை ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அடுத்தவருடைய பிரச்சனைகள் உதவ வேண்டும் என்கின்ற எண்ணம் உண்டு. அதே நேரத்தில் தனக்கு ஒரு விஷயம்னா அதை நாலு பேர்கிட்ட சொல்லக்கூடிய தன்மையும் உண்டு. மறந்தும் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடாதவர்கள், யாருடைய கஷ்டத்தையும் சுமப்பவர்கள். ஒரு வீட்டில் மேஷராசிக்காரங்க ஒருத்தங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா அந்த குடும்ப பாரம் அப்படிங்கிறதை சுமப்பவர்கள், என்றைக்குமே சொல்லி காட்டாதவர்கள். ஒரு பெண்ணாக ஒரு மேஷராசிக்காரங்க இருந்தாங்கன்னா பிரசவம் முதல் அந்த பொண்ணுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே அந்த பொண்ணு சகிச்சுப்பா. காரணம், அதன் மூலம் குடும்பத்தில் ஒரு நன்மை வருது அப்படின்னா அதுக்காக போராடுவாங்க. பிஸ்னஸ் பண்ணுறது, கடன் வாங்குறது, லைஃப்பில் அடுத்த முயற்சிகள் எடுப்பது அப்படிங்கிறது மேஷராசிக்காரங்க அதிகமாக செய்யக்கூடிய விஷயங்கள். மேஷராசிக்காரங்களுக்கு பாசிட்டிவான லைஃப் அமையலைன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், உடஞ்சி போயிடுவாங்க. இவங்களுக்கு ஒரு கன்னி ராசியாகவோ விருச்சிக ராசியோ மனைவியோ கணவனாக அமைந்து விட்டால் அதுவே இவங்களுக்கு ஒரு கர்மா தான். அதுலேருந்து மீண்டு வருவதற்கு என்ன செய்யறது அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். ஜென்ரலாக மேஷ ராசிக்கு இப்போ 12ஆம் வீடு அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் ராகு இருக்கார். லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகமாக இருக்கார். 6ஆம் வீட்டில் கேது பகவான் இருக்கார். 2ஆம் வீடுங்கிற குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 50% சாதகமாக இருக்கும், 50% பாதகமாகவும் இருக்கும். காரணம், ராகு சரசர சர சர சரன்னு சரிச்சுக்கிட்டே கொண்டு வந்துடுவார். ஒரு கடனை அடைக்கிறதுக்கு போராடுறீங்கன்னா இன்னொரு கடன் அதிகமாகிட்டே இருக்கும். சனி பகவான் லாபஸ்தானத்தில் வக்ரகம் அடையும் போது பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மேஷராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வட்டி தொழில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்கள் வாயால் நீங்கள் பிழைக்கிறீங்கனாலும் சரி, யோசித்து பேசணும். யாரிடமும் மெசேஜ் பண்ணும்போது ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள், தெரியாத நபர்களாக இருந்தால் யோசித்து பேசுங்க.
மனதுக்கு வேண்டியதை மட்டும் பேசுங்க, வேண்டாத விஷயத்தை பேசி தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு, நிறைவேறுவதற்கு இது ஒரு அற்புத காலம் அப்படிங்கிறது 50% தான். சரி, என்ன செய்யலாம்? எதனால் ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது சுயமாக நல்ல தசாபுத்தி இருந்தும் குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்தும் ஏன் மேஷராசிக்காரங்களுக்கு கல்யாணம் நடக்கலை? நம்பர் 1, மேஷராசிக்காரங்க நிறையா நல்லது பண்ணும், ஏன் குழந்தை பிறக்கலை? நம்பர் 2, நாங்கள் ரொம்ப உண்மையாக உழைச்சி நேர்மையாக சம்பாதிச்சாலும் ஏன் எங்களால் கடன் கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் அமையுது? நம்பர் 3, நான்காவது முக்கியமான விஷயம்தான் ரொம்ப ரொம்ப விஷயம் என்னென்னா, நாங்கள் ஒரு நாள் கூட நிம்மதியாக இருந்ததா சரித்திரமே இல்லையே அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கொஸ்டின். இதற்கெல்லாம் ஒரு விடை வேணும் அப்படின்னு மேஷராசிக்காரங்க நிறையா பேர் என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணமே இந்த கமெண்ட் பாக்ஸில் கொஸ்டின் கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லணும், அதுக்காகவே ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ உங்களுக்கு மனசில் நிறையா விஷயங்கள் தோணும். நீங்கள் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி ஜாதகமும் பார்க்கலாம், இல்லை உங்களுக்கு டவுட்டு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்காக கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ போடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் சொல்யூஷன் அப்படிங்கிறது வந்தாலே போதும், நீங்கள் நிம்மதியாக இருந்தாலே போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். தொடர்ச்சியாக நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு வரணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். 3 விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் தோஷங்கள் அப்படிங்கிறது 3 வகைப்படும். ஒன்று, போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச கர்மா. போன ஜென்மத்தில் நம்ம ஏதாவது கர்மா செஞ்சுருப்போம், அது இந்த ஜென்மத்தில் இருந்திருக்கும். ஒருத்தங்களுக்கு கர்மா இருக்கா இல்லையாங்கிறது அவங்க சுயஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ரெண்டாவது கர்மா அப்படிங்கிறது தாய் தந்தையர்கள் முன்னோர்களுக்கு செய்த கர்மா. இப்போ உங்கள் அம்மா வந்து அப்பா இருக்காங்கன்னா அவங்க அம்மா அப்பாவை சரியாக பார்த்துக்காம இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு திதிகள் கரெக்டாக கொடுக்காம இருக்கலாம். அதே நேரத்தில் அம்மா அப்பாவை மதிக்காமல் கூட இருந்திருக்கலாம். இதுவும் ஒரு கர்மா தான். கோவில் இருக்கிற இடத்த கட்டியிருக்கலாம், இடித்து கட்டியிருக்கலாம், ஒரு புத்து இடித்து கோவில் கட்டியிருக்கலாம், இல்லை கோவில் சொத்துக்களை வச்சு இவங்க வாழ்ந்திருக்கலாம், கோவில் இடத்துக்கு வாடகை கொடுக்காம கூட இருக்கலாம். கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத தாண்டி கண் பார்வை தெரியாதவர்கள், காது கேட்காதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், என்ன மாதிரி பர்சனுக்கும் எந்த விதமான தீங்கு செய்து இருந்தாலும் அதுவும் கர்மா தான். மூன்றாவது வகை கர்மா, இது நம்ம செய்யக்கூடிய கர்மா. இப்போ ஒருத்தங்களை பற்றி தப்பாக பேசுதலும் கர்மா தான். அதே நேரத்தில் ஒருவரை பற்றி தவறாக பேசுதல், ஒருவருடைய கேரக்டர் அப்படி கிடையவே கிடையாது, தவறாக பேசுதல்.
கடன் வாங்கிட்டு ஏமாத்துதல், அதே மாதிரி கடனை கொடுக்க முடியாமல் அலக்கழித்தல், காதல் செய்கிறேன் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது, வீட்டு வாடகை கொடுக்காம இருக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டால் உங்களுக்கு நல்லது வரும்னு சொல்லி தப்பு பண்ணுறது, ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன துரோகம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து பொறாமப்படுறது கூட நம்ம கர்மா தான். கர்மாக்களை பற்றி நிறையா சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்கும், நிறைய தோஷங்கள், சனி சண்டால தோஷம் இருக்கும், ராகு தோஷம் இருக்கும், சர்ப தோஷம் இருக்கும், பிரம்மகத்தி தோஷம் இருக்கும், அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கும், சுக்கிர தோஷம் கூட இருக்கும். அதாவது இருதார தோஷம்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு மேரேஜ் அமைப்பு பார்த்தீங்கன்னா இருதாரம் ஏற்படுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு எத்தனை வாட்டி மேரேஜ் பண்ணாலுமே அந்த மேரேஜ் அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி குடும்பம் அப்படிங்கிறது வம்சம் இல்லாமையே போயிடும், குழந்தை இல்லாமையே போயிடும். அதே நேரத்தில் அவங்க வாழ்கிற வாழ்க்கை கடமைக்கு வாழ்கிற மாதிரி இருக்கும். ஆணோ பெண்ணோ நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் பார்ட்னர் உங்கள் மேலே ஒரு அன்பு, ஒரு லவ் இருக்காது. நீங்கள் லவ் பண்ணவங்ககிட்ட கூட ஒரு சந்தோஷம் வந்திருக்கும், அவங்கள விட்டு பிரியும் போது கூட வருத்தப்பட்டு ஒரு மேரேஜ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இவங்களை ஒரு நாள் பிரிஞ்சால் கூட அதுக்கான ஒரு சின்ன சுவடு கூட இருக்காது. இதுவும் ஒரு கர்மா தான். இந்த கர்மா நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. நம்மளை எவ்வளோக்கெவ்வளோ மன அழுத்தம் கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணும். இதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன், ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. ஏன்னா நிறைய ஜாதகம் பார்க்குறோம், நிறைய பேர் ராசி பலன்கள் கேட்குறீங்க, இன்னும் சில பேர் அந்த பெயர்ச்சிகள் சாதகமாக இருக்குன்னு நம்புறீங்க. இது எல்லாமே இருந்தும் ஒரு 10லேருந்து 20% தான் வேரியேஷன் ஆயிருக்கு. எனக்கு குரு பெயர்ச்சி நடந்து ஒரு 20லேருந்து 30% தான் நல்லா இருக்குது. ஆனால் பெரிய அளவில் நான் சந்தோஷமாக இல்லை, ஏதோ ஒரு மன வருத்தம் எனக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ படி நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு 100% சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். முதல் விஷயம், உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசா புத்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, அஷ்டமாதிபதி தசை அஷ்டமாதிபதி புத்தியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆறாம் அதிபதி புத்தி ஆறாம் அதிபதி தசையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய லக்னம் என்னன்னு பாருங்கள். எக்ஸாம்பிள், நீங்கள் மேஷராசி, உங்களுக்கு கடக லக்னம் அப்படின்னா இரவு நேரத்தில் குரு வழிபாடு பண்ணுங்க. இன்னும் திட்டை போயிட்டு வாங்க, இல்லை ஆலங்குடி போயிட்டு வாங்க, இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரக கோவிலில் குரு வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை இரவு நேரத்தில் பண்ணுறது ஒவ்வொரு மேசராசிக்காரங்களுக்கும் கடக லக்னத்தில் உள்ளவங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாகவும் பெஸ்ட்டாக இருக்கும்.
அதை தாண்டி நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன செய்யணும்னா, பௌர்ணமி அன்று இரவு நேரத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இன்னமும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாக்களையும் குறைக்கும். குலதெய்வம் அப்படிங்கிறது இல்லாமல் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குங்கள். இதை மூணும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்ச், ஒரு பெரிய பிரேக், ஒரு பெரிய பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்த வீடியோவில் இந்த கர்மாவை பற்றி இன்னும் டீட்டெயிலாக ஒரு விஷயமும் நீங்கள் கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கு தகுந்தால் போல் வீடியோவும் சேர்த்து பதிவிடுகிறேன். அது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.